Dharmapuri தொழிலதிபர் D.N.சின்னசாமி நினைவு நாள் அனுசரிப்பு. தர்மபுரி டிஎன்சி குரூப் நிறுவனங்கள் மற்றும் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் நிறுவனரும் பிரபல தொழிலதிபருமான D.N.சின்னசாமி அவர்களின் இருபத்தி ஓராம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி Dharmapuri D N C chits private limited நிறுவன வளாகத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ விஜய் வித்யாலயா பள்ளி நிறுவனங்களின் தலைவர் D N C Manivannan, D N C chits private limited நிர்வாக இயக்குனர் டிஎன்சி இளங்கோவன் ஆகியோர் தலைமை தாங்கி D.N.சின்னசாமி உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இயக்குநர்கள் லோகநாதன், தீபக், பிரேம், மண்டல மேலாளர் விவேகானந்தன், தர்மபுரி கிளை மேலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட பணியாளர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இதே போன்று ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்கள் மற்றும் டிஎன்சி குரூப் நிறுவனங்களிலும் தொழிலதிபர் D.N.சின்னசாமி நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது.